வணக்கம், சீயோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அபேல பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லேட்டஸ்ட் வண்டி வேணும்னா நம்மக்கிட்ட நிறையா வண்டி ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணும்னா நேரில் வந்து வண்டி பாருங்கள், வண்டி எடுத்துக்கலாம். எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். எல்லா வண்டியிலையும் பாருங்க, ஓகே ஸ்டிக்கர் கூட சேஞ்ச் ஆகாமல் இருக்குது. அப்படின்னா இப்போ எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எல்லா வண்டியிலையும் ஒரிஜினல் டயரு, ஒரிஜினல் தொட்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, ரீப்ளேஸ்மெண்ட்டே இருக்காது. இந்த ரெண்டு வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 23 மாடல் தான். வண்டி பாருங்கள் எவ்வளோ கண்டிஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வண்டி வந்து நேரில் பார்த்தீங்கன்னா வண்டி விட்டுட்டே போக மாட்டீங்க. ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டு. நீங்கள் எடுத்துகிட்டு போய் சின்ன சின்ன வேலை செய்யணும் அப்படிலாம் கிடையாது. வண்டி பாருங்கள், இப்போ ஒரு சின்ன டென்ட்டு, சின்ன டேமேஜ் எதுவுமே கிடையாது. கம்பெனியில் வந்து தொட்டி முத கொண்டு அப்படியே இருக்குது. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 23 மாடல் வண்டி. வண்டி உள்ளே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். உள்ளே எந்த டேமேஜ் எதுவுமே கிடையாது. வண்டியோட கிலோமீட்டர் எல்லாமே பார்த்திங்கன்னா கம்மியாக ஓடின வண்டி தான். வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. பாருங்கள், எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குது. தொட்டி பாருங்கள் எவ்வளோ கண்டிஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். டயர் 4 டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு 80%க்கு மேலே இருக்குது. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. பாருங்கள் எப்படி பக்கா கண்டிஷனில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டி கேட்டிங்கனாலும் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தீங்கனாலும் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு ஏதோ காய்கறி இந்த மாதிரி ஓட்டுறீங்கன்னா இந்த மாதிரி வண்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா மைலேஜ் வைஸில் நல்ல மைலேஜ் கிடைக்கும் இந்த வண்டி பார்த்திங்கன்னா. இந்த வண்டி பார்த்திங்கன்னா இதுவும் 23 மாடல் வண்டி தான். எல்லாம் ஒரே ஓனரில் ஓடின வண்டி தான். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சிங்கிள் மெயின்டெனன்ஸு, எந்த டேமேஜ் எந்த டென்ட்டு எதுவுமே இருக்காது. எஃப்சி பார்த்தீங்கன்னா இதுக்கும் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. பாருங்கள், இதோட சீட் கவர் கூட இன்னும் பிரிக்கலை. சீட் கவர் கூட இன்னும் பிரிக்கல. கம்பெனியில் வந்தது எப்படி இருக்கோ அப்படியே இருக்குது. வெறும் 9000 கிலோமீட்டர் தான் மொத்தமாகவே ஓடி இருக்குது. வெறும் 9000 கிலோமீட்டர். புது வண்டி நீங்கள் ஷோரூமில் போய் எடுத்தீங்கன்னா கூட இந்த குவாலிட்டி இருக்காது, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. வெறும் 9000 கிலோமீட்டரில் என்ன ஓடி இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது. நீங்கள் வண்டி வந்து நேரில் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2,60,000 ரூபா வரும். இது வந்து நெகோஷியபிள் ப்ரைஸு. 2023 மாடல் வண்டியை வெறும் 2,60,000 ரூபா தான் சொல்லுது. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், லோன் ஃபெசிலிட்டியோடு பண்ணி கொடுத்துடலாம். இன்னும் கம்மி ரேட்டுக்கே கொடுக்கலாம். வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், பார்த்துக்கலாம்.